20 ரூபாய் 20 நோட்டா இருக்கிறே, யாருப்பா கொடுத்தது, எவரு கொடுத்தது, சப்படி சொல்லுப்பா. வாய் வாய் முணு முணுங்குது. எப்பா, நம்ம ஊரு சந்தை இன்னும் 10 மணி வரை இருக்க முடியாது. எப்பா, யாரு கொடுத்தது, எவரு கொடுத்தது, டப்புன்னு சொல்லிடு. நமது ஊரில் களம்பூரில் சேர்ந்த அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் நிறைந்த நம்ம அருள்மிகு ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் கோயில் என்பதாக இந்த நிகழ்வு நடத்தி கொண்டிருக்கிறது. அன்பான ஒரு மாணவி, பண்பான ஒரு மாணவி இந்த வயதிலேயே நம்மளுக்கு கொடுக்கணும் என்று எண்ணம் வருவது மிக சிறப்பான ஒரு எண்ணங்கள்.
ஆமா.
அந்த எண்ணங்கள் இருந்தால் மீண்டும் மீண்டும் வளர்ச்சிகள் இருக்கும். யார் தெரியுமா? அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் நிறைந்த ராஜாதிராஜன் ராஜமாதாண்டன் வில்லுக்கு விஜயன் சொல்லுக்கு ஹரிச்சந்திரன் பேரும் பேத்திமார்கள் பெற்றுக் கொண்டிருக்கின்ற நமது யார் என்றால் அந்த மாணவனுடைய பேரு கவிசிக்கு. அவங்க 20 ரூபாய் 20 லட்சமாக வழங்கியிருக்காங்க. அப்பா, கவிசிக்கு 20 ரூபாய் 20 லட்சமாக வழங்கியிருக்காங்கப்பா. அப்பா, அவங்க நல்லபடியாக படிச்சு பெரிய உத்தியத்துல போகணும், பெரிய டாக்டரா வரணும். நம்மளுடைய வாக்கு அவங்களுக்கு பொண்ணா இருந்து மார்க்கெல்லாம் நல்லா எடுக்கணும்ப்பா. ஒண்ணு பத்தி நூறாயிரம் கோடி. ஏடா, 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 ஏடா. அடிப்பையா. அந்த 10 ரூபா பிடிங்க, 20 ரூபா பிடிங்கிட்டு போயிட்டானே. எப்பா, 20 ரூபாய் 20 லட்சமா நம்மளுக்கு வழங்கியிருக்காங்க. ஆமா, வழங்கி அதையும் தூக்கிட்டு வரணும். இங்க வா. எப்பா, இலை இலை இன்னும் பெரியவங்க எல்லாம் கொடுக்கணும்னு இருக்காங்க.
ஆமா.
நம்ம ஊரை நம்பி வந்திருக்காங்க, கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு உதவிகளை செய்யணும்னுட்டு பெரிய ஆளுகள் எல்லாம் நம்மளுக்கு இந்த சண்டை நடந்துட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாரும் அன்பளிப்பு வழங்கணும்னு இருக்காங்க. அப்படியாப்பா? ஆமா, ஆமா. ஏ, வா, வா, வா.
கல்லெல்லாம்.